ஐயா அறிவு இருக்கா ஐயா? உங்களை இவங்களுக்கு அறிவு இருக்கான்னு ஒண்ணு முழாக்கலாம் அப்படி சட்டை போறாங்களே. இப்படி போனா அந்த இந்தியா உருப்படுமா இல்ல உருப்படுமாங்கிறேன்.
எல்லாம் விதி.
இதெல்லாம் தப்பு இல்லண்ணே.
நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா?
நல்லா இல்லாமா?
டேய், நான் எல்லாம் விதின்னு சொல்லிட்டு இருக்கேன்டா. அப்ப ஏன் கையை நீட்டி பேசிட்டு இருக்க? என்ன யாரு நினைச்ச?
ஏய் ஏய், வாய் பேச்சு வாயில இருக்க, நீ ஏன் கை நீட்டி அடிச்ச?
தொலைச்சிருவேன். டேய்,
கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சுக்கிட்டியா?
பாத்தியா பாத்தியா, எனக்காண்டி என்ன விளையாட்டு வாங்கி இந்த ஊர்ல 20 வருஷம் பழக்கம்டா. அடிச்சா கூட வாங்கிடுவாங்க. பாக்குறியா பாக்குறியாடா பாக்குறியா? பாருடா பாரு. ஏடா ஏடா என்ன நினைச்சிட்டு இருக்க? ஜெயில் போறவடா, வானே போலாம்.
என்ன ஏன்டா அடிச்ச?
இங்க என்ன நடந்தது?
ஒண்ணும் இல்ல, எல்லாம் விதி.
குடிகார பசங்க.
இனிமே குடிக்கவே கூடாதுன்னு நினைச்சிருந்தையா, என்னைய குடிக்க வச்சு விட்டாங்க. பூத்தியா.
நல்ல வேளை மூட்டைய மறக்க தெரிஞ்சேன்.